இந்த மாதிரி ஒரு சைடிஸ் வச்சோம்னா நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, பூரிக்கு, ரைஸுக்கு, புல்காவுக்கு, தேங்காய் ரைஸ்க்கு, புலாவு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரே ஒரு கிரேவி பண்ணுனாவே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி கூடையும் வச்சு சாப்பிட்றேன், மதியம் சாப்பாட்டு கூடையும் வச்சு சாப்பிட்றேன். இது சாப்பாட்டுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் கிரேவி. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு அப்புறமே எப்படி இருக்குன்றதையே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முத முத வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, வந்து வீடியோவை பாருங்கள். இப்போ நான் மதியம் சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உருட்டி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றோன்றது நமக்கு கணக்கே தெரியாது. அந்த அளவுக்கு சாப்பாடு அவ்வளோ இழுக்கும். இது வந்து நான் கத்திரிக்காய் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன கத்திரிக்காய் இருந்தாலும் கூட ஓகே தான். அது வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது எனக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் கத்திரிக்காவாக இருக்குன்றதுனால நான் வந்து 6 பீஸாக போட்டுக்கிறேன். ஒரு கத்திரிக்காவை 6 பீஸாக போட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். காம்பு வந்து கொஞ்சமாக காம்பை விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கரையாமலும் இருக்கும். இதை வந்து அப்படியே வந்து நல்லா கழுவிட்டு நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். நான் வந்து இந்த கத்திரிக்காயை நான் ஒரு கத்திரிக்காயை வந்து 6 பீஸாக கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அது அப்படியே தண்ணியில் இருக்கட்டும். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் அரை கிலோவுக்கு இன்றைக்கி மெஷர்மெண்ட்டு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் காய் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்டு பொருளை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். தனியாவை போட்டுக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு 7-8 பல் பூண்டு போட்டுக்கிறேன். நிறையா வேண்டாம், பூண்டு வந்து பெரிய சைஸாக இருக்குன்றதுனால நான் அப்படி போட்டிருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகா காரம் தான். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த கொத்தமல்லியை அப்படியே போட்டுக்கலாம், காம்போடையே போட்டுக்கலாம். காம்போடையே போட்டிங்க அப்படின்னா அரைப்படாது. அதனால் கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோ பெருசும் அப்படியே முழுசாக சேர்த்துட வேண்டாம், அதனால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தான் நல்லா அரைப்படும். 1/4 டீஸ்பூன் வந்து நான் தயிர் விட்டுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். 1/4 கப்புக்கு மேலே 3/4 கப்பு, அரை கப்புலேருந்து 3/4 கப்பு வரைக்கும் நம்ம தயிர் விட்டுக்கலாம்.
தயிர் மட்டும் ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். ஏன்னா பச்சை கொத்தமல்லி போட்டிருக்கோம். தனியா வந்து பச்சையாக போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். நம்ம வறுத்து போட்டோன்னா கொஞ்சம் நைப்பு தரும். இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சுருக்கேன். நம்ம வந்து அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணியை இருத்துட்டு அந்த கத்திரிக்காயை மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்துடாதீங்க. எல்லா கத்திரிக்காயுமே அதில் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் கூடயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் அது மட்டும் போட்டுக்கோங்க. வேறு இனிமேல் இது கூட எந்த சாமானும் போட வேண்டாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதக்கணும். நல்லா முக்கால் பாகத்துக்கிட்ட நமக்கு வதங்கி வரணும் கத்திரிக்காய். அரை பாகம் வெந்தது வதங்கி வந்ததுமே நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு எடுத்துடலாம் கத்திரிக்காயை. இப்போ இதில் இருக்கிற காரம், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே ஒன்றா கலந்து வரும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை வந்து நல்லா பார்த்து கலந்து எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, கையில் வைக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து மீடியத்தில் வச்சு நீங்கள் கத்திரிக்காயை வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயிலேயே தான் வதங்கணும், தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இப்போ முக்கால் பாகத்துக்கு நமக்கு வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து வதங்கி வந்தால் போதும். இதை வந்து எடுத்துடலாம். இந்த டயத்தில் உங்களுக்கு எண்ணெய் வேணும் அப்படின்னா நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெயே போடுறோன்னாலும் இதுலேயே வந்து 1/4 டீஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, புதுசாக இருக்கிற கருவேப்பிலையே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை அதில் போட்டுடலாம். இப்போ கூட தண்ணி விட வேண்டாம். இந்த விழுதுகள் வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதங்கி வரட்டும். நல்லா வதக்கிக்கோங்க. இதில் எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதக்கிக்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா உப்பையை கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி இந்த பேஸ்ட்டு கூடையே வச்சு நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். நான் அப்புறமே தான் போட்டுக்க போகிறேன். தக்காளியை வதக்காமல் தான் போட போகிறேன். அதனால் கத்திரிக்காயை மட்டும் இப்போ போட்டுக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு போட்டு அதையும் இந்த பேஸ்ட்டு கூடயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துட்டு இப்போ வந்து இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி விட்டுக்கோங்க. அதில் ஒரு கப்பில் இருந்து 1.5 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு மேலே தண்ணி விட வேண்டாம். இதுக்கு நமக்கு வெங்காயம்லாம் தேவைப்படாது. வெங்காயம்லாம் சேர்த்துக்க வேண்டாம் இந்த கிரேவிக்கு.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்ததுமே நீங்கள் ஒரு மீடியம் சைஸு தக்காளியை இந்த டயத்தில் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வதக்காமல் போடணும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் அப்படியே பச்சையாக போட்டுக்கிறேன் நான். இதுவே நமக்கு வந்து கத்திரிக்காய் கூட வந்து வெந்து வரும்போது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டயத்தில் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கோங்க. இதுக்கு வேறு எந்த பொடியும் தேவையில்லை, அவ்வளோதான். உப்புெல்லாம் நமக்கு கரெக்டாக இருக்கான்றதை இந்த டயத்தில் செக் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மூடி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இடையில இடையில நம்ம கலந்து விட்டு நம்ம பார்த்துக்கணும். இப்போ நல்லா வந்து சுண்டி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மூடி விட்டுடலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் மேலே. இந்த அளவுக்கு திக்னஸ் போதும். இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா திக்காக வந்துடும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ நான் வந்து மதியம் ரைஸுக்கு நான் தொட்டு சாப்பிட்றேன், போட்டுட்டு சாப்பிட்றேன். மத்தியானம் ரைஸுக்கு தான் நான் இதை ரெடி பண்ணினேன். இதுவே வந்து நைட்டு சப்பாத்திக்கும் நான் இந்த கிரேவியை தான் வச்சு சாப்பிட்றோம். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த ஒரு கிரேவி மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஃபுல்லாக அந்த 3 நேரமும் அதையே வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதையுமே நம்ம இது கூட வந்து வேணும் அப்படின்றதே நம்ம நினைக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மட்டன் எல்லாம் விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை விடவே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ மத்தியான சாப்பாட்டுக்கு அதை ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ நைட்டு வந்து சப்பாத்திக்கு இதை நான் ரெடி பண்ணிக்கிறேன். நைட்டு சப்பாத்திக்கு அதே கிரேவி தான் வச்சு சாப்பிட்றோம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும். பூரி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு இதுக்கெல்லாமே கூட நம்ம இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோன்னா நமக்கு வேறு குருமாவே நம்ம செய்ய தேவையில்லை. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.